ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பேபி கான் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு பேபிகார்ன் எடுத்துக்கலாம். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, கூடவே இதோட ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு அரை டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் சிக்கன் கபாப் பவுட்ரு, இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன் உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம முதல்ல பிசைஞ்சு வச்சுக்கலாம். இதோட லைட்டாக கொஞ்சமாக தண்ணி சித்தளித்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். எல்லா பேபிகார்ன்லேயும் படுற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். இதெல்லாம் பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுக்கலாம். சூப்பராக பிசைஞ்சாச்சு. ஊற ஊறியும் போச்சு நல்லா. இப்போ எண்ணெய் காய வச்சு நல்லா உதிரி உதிரியாக எடுத்து நம்ம போட்டு நல்லா வேக விட்டு எடுக்க வேண்டியதுதான். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா முருவலாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக பேபிகார்ன் வந்து வெந்துட்டுருக்கு. இப்போ நல்லா வெந்துருச்சு. நல்லா மொறு மொறுன்னு வெந்த உடனே இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நல்லா எண்ணெய் வடியை விட்டு எடுத்துட்டா baby corn sixty five ready. அடுத்தது போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இருக்கிறதையும் போட்டாச்சு எல்லாமே. வாயில் போட்டால் அப்படியே தண்ணியாக கரையும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ இதுவும் பாருங்கள், நல்லா முருவி நல்லா வெந்துருச்சு. இதையும் வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெயை வடி விட்டு எடுத்துக்கோங்க. பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்குது. இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். பொறுமையாக நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான baby corn sixty five ready. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் Magiza's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். பாய்.